மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலின் மணி வாசலை இங்கு மூடுதல் முறையோ? மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை இங்கு மூடுதல் முறையோ? மணி
மணியோசை கேட்டு எழுந்து
நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து. கண்ணன் பாடும் பாடல் கேட்க ராதை வந்தாலாகாதோ, ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ?
கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ.
ராதையோடு ஆசை கண்ணன் பேசக்கூடாதோ? ராதை மனம் ஏங்கலாமோ, கண்ணன் மனம் ஆடலாமோ? நெஞ்சம் தாங்குமோ, பெண்மை தாங்குமோ?
மணியோசை கேட்டு எழுந்து
நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து. பாதை மாறி போகும் போது ஊரும் வந்து சேராது. ராகம் மாறி போகும் போது தாளம் சேராது.
பாதி மாறி போகும் போது ஊரும் வந்து சேராது.
தாளம் மாறி போகும் போது ராகம் தோன்றாது. பாடும் புது வீணை இங்கே, ராகம் அதில் பாடும் எங்கே? பாடும் புது வீணை இங்கே, ராகம் அதில் மாறும் அங்கே, நெஞ்சம் தாங்குமோ பெண்மை பாடுமோ.
மணியோசை கேட்டு எழுந்து
நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து
திருத்தேரினாலும் அமர்ந்து
ஒரு கோவில் சேர்ந்த பொழுது
இந்த கோவிலில்
மணி வாசலை
கூடுதல் முறையும்.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
மதனி, இந்த பாட்டு உண்மைக்கு நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த பாட்டுல கதாநாயகி செத்துருவாளே.
இப்ப வர்றவதாடா நம்ம டிக்கெட்டு. அடி வயசு பொண்ணுதான் இந்த வாழ தண்டுதான்
வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் உன்னை நினைச்சு நிக்குது நெருங்கி சொக்குது மாமா சின்ன மாமா.
மாமா.
குருவி குஞ்சுதான் இந்த கத்திரி பிஞ்சுதான் உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. உனக்காகத்தான் சமைச்சு நினே சரிஜோடியா அமைஞ்சு நினே.
வயசு பொண்ணுதான் இந்த வாழ தண்டுதான்.
உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா.
அப்படி
களமாடு மறைக்குமா கரவ மட்டையும் இருக்குமா மாமனுக்கு விவரமா விலைக்கு சொல்லணுமா? கொண்டச்சிவல் முறைக்குமா கோழி வந்தது விரட்டுமா மாமனுக்கு விவரமா விலைக்கு சொல்லணுமா? ராப்போது ஆனா இந்த பூவாடுது மகராச பேரு தினமாடுது. இதை ஏயாண்டி பார்க்கல என்னாண்டி கேட்கல. வயசு பொண்ணுதான் மஞ்ச வாழ கண்ணுதான் உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா.
வாடி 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 கியூட் பொண்டாட்டி.
பக்கறப்ப அசத்துறே பருவ நெஞ்சையும் உசுப்புறே வேணும்னு சாணுனா விலகி ஓடுறியே. பிரச்சனை கணக்கிலே எதுக்கு என்ன புளிகிறே வேணும்னு சொல்லினா விலகி போகிறீயே. ராப்போது ஆனா இந்த பூவாடுது மகராச பேரு தினம் பாடுது இதை ஏன் நீ பார்க்கல, என்ன நீ கேட்கல? வயசு பொண்ணுதான் கொஞ்சம் வாழ கண்ணுதான் உன்னை நெருங்கி நிற்கிறது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. குருவி கொஞ்சுரா இந்த
ஏய்
உன்னை நெருங்கி நிக்குது நினைச்சு சொக்குது மாமா சின்ன மாமா. வயசு பொண்ணுதான் கொஞ்சம் வாழ் லட்சுமா நல்லா இருந்து என்ன சுகத்தை கணப்போறோம்.
என்னடி? ஏங்க
நான் நல்லா இருக்கேனா?
சூப்பர் ஃபிகருங்க.
நான்
ராதா காட்டின நீங்க சூப்பருங்க.
நல்லா இருக்கேனா?
என்ன நல்லா இருக்கேன் கேட்டா
கேட்கணும்ல. ஆமா நல்லா இருக்கேனா?
சூப்பர் ஃபிகருங்க சொல்றோம் இல்லைங்க.
ஃபிகர் நல்லா தான் இருக்கு, ஆனா அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லையடா.
அப்புறம் என்ன? என்னங்க இவ்வளவு தூரம் வாஸ்தா என்ன அம்மன் சொல்லி பிரச்சனைங்கிறீங்க?
லெச்சு மாமான்றனால ஒரு உண்மையை சொல்லவா?
சொல்லுங்க.
நீ என்னதே உண்ணி உண்ணி அடிச்சாலும் ஓ வேட்டிக்குள்ள என்ன கிடக்கோ அதுதாண்டா உள்ள என்கிட்டயும் கிடக்குது.
சரி, இவ்வளவு வாஸ்ததுலாம்
நீ வாச்சதெல்லாம் டூப்பு
அப்ப என்னங்க சொல்றீங்க?
வேஸ்டடா மாமா. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க
நான் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லலான்னு இருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சத்தியமா நான் வயசுக்கு வந்து வெறும் 11 நாளே ஆகுது.
நான் ஒண்ணு கேட்கிறேன், இனிமே திட்டக்கூடாது.
எதுக்கு திட்ட போறேன்?
வயசுக்கு வரதுனா எப்படி?
விளக்கமாறு பிஞ்சு போகும். பொம்பளைய சமாசாரம் கேட்காதரா.
சரி சரி சரி,
இப்படி நீ கேட்டாலும் கேட்பேன்னு தெரியும். அதனாலதான் நான் வயசுக்கு வரத செல்லுல வீடியோ பிடிச்சே வச்சிருக்கேன்.
அது வெற்றி மச்சாட்டம் காட்டுங்க.
ஆல்ரவுண்டு மனசுக்கு ஒரே சங்கட்டமா இருக்குது.
என்னடி ஏன் சங்கட்டமா இருக்கு?
புருஷன் கிடைக்காம அலையிறேன்டா, புருஷன் கிடைக்காம அலையிறேன்.
நானும் பொண்டாட்டி இல்லாம அலையிறேங்க, பொண்டாட்டி இல்லாம அலையிறேன்.
நீ கடைசி வரைக்கும் கை கஞ்சி தாண்டா, வேற வழி இல்லை.
ஏய்
உனக்கும் பொண்டாட்டிக்கு ரொம்ப தூரம் ஆயிருச்சுப்பா.
என்னங்க
மாமா ஒரு உண்மை சொல்லவா?
ஐயா தாயே சொல்லுங்க.
நீ வந்து சித்தப்பாவாக போற.
சித்தப்பாவா? என்னங்க சொல்றீங்க?
ஆமா.
அதுக்கு முன்னாடி எவன் டோக்கன் போட்டேன்?
ஏன் தெரியுமா?
ஏன்
நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்.
ஏண்டி முண்டை யாருக்குடி?
ஆனா ஒரே ஒரு பிரச்சனை லட்சு.
என்ன என்னங்க பிரச்சனை?
பொதுவா பெண்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்.
ஆமா
முதல் முதல்ல மாசமானா தான் புருஷங்கிட்ட அந்த விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா.
நான் 3 மாசமா இருந்து என்ன பண்ண, நானும் என் புருஷங்கிட்ட சொல்லிடலாம் சொல்லிடலான்னு ஏங்குறேன், தவிக்கிறேன்.
என்னங்க என்ன சொல்ல வேந்தானே?
எப்படி சொல்ல முடியும்?
என்ன
என் புருஷனே வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சே.
ஏண்டி அப்ப யாரடி வேலை பார்த்தது?
என் புருஷனே நொட்டுனாத்தான் பக்கத்துல ஆம்பளை இல்லையா?
என்ன எப்படி சொல்ற?
போரா தூய்மை குடிக்க அவன் என்னைக்கு வெளிநாட்டுல வந்து எனக்கு பிள்ளை கொடுக்க நான் பிரெக்னன்ட் ஆகுதுக்க.
அது சரி.
நம்ம பாலிசை நீ புரிஞ்சுக்கிற மாட்டோமா?
ஏங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்களே.
நீ எந்த ஊரு?
அரசோனம் பைக்கில் தான் வந்தேன்.
அங்கிருந்து இன்னைக்கு நாடகத்துக்கு எதுல வந்த? பைக் ரிப்பேரா போச்சுன்னா, பஸ் கிடைக்கலன்னா பாத்தியா?
பஸ்ஸில் வருவேன், ஆட்டோவில் வருவேன்.
பஸ்ஸில் வர்றியோ பைக்கில் வர்றியோ ஆட்டோவில் வர்றியோ சரியான டயத்துக்கு ஊருக்கு வந்தாகணும்.
ஆமா. ஆமா.
இது உன் பாலிசி.
ஆமாங்க.
என் பாலிசி என்ன தெரியுமா?
என்னங்க?
எனக்கு எப்படியாவது பிள்ளை பிறக்கணும்.
ஆ.
அது எவனுக்கு பிறந்தா என்ன?
அது சரி.
தேவை பிள்ளை.
ஆஹா, ஏங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, உங்களை வர்ணிக்கவா?
ம். ஆமா. என் அழகுல மயங்கிட்டியா?
ஆமாங்க.
வர்ணி.
பூவே பூச்சூடவா,
வந்து ரெண்டு துண்டில பால் பீச்சவா வரியா?
வெட்டி வேறு வாசம்,
நீங்க விரல விட்டா எனக்கு கூசும்.
கருத்த மச்சான்
கைய விட்டு பருப்பெடுத்தான்
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்.
விளக்கி வச்சிருக்க வெஞ்சன கண்ண வேணுமாடா?
அது சரி.
லெச்சு.
என்னங்க?
உன் பாட்டெல்லாம் ஒரு மாதிரியா போய்க்கு இருக்கு.
லெச்சு போச்சுன்னு முண்டை நீ என்ன இதை கொண்டே.
சரி, நான் ஒரு பாட்டு பாடவா?
பாடு.
நான் பாடுற பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுவியா?
பாடுவேன்.
நெசமா தானே?
பாடுவேன்.
சரியா பாடணும்.
சரியா பாடுவேன்.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
அது நெளியும் இது கிளியும்.
எடுத்துக்கிட்டு எரிஞ்ச சொட்ட பூணு தரிச்சு போக. அப்படியே இங்க கிழிஞ்சிட்டாலும் ஒரு டேய் லட்சு, நீ நினைக்கிறது தவறு.
ஏய், ஏன்?
நல்லா சொல்ற கேளு.
என்ன?
ஈட்டிக்கு ஈட்டி எதிர்முனை பயாதரா கீரை முண்டை.
ஏய், நீ ராதாச்சந்திரன் ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க.
யாரு?
என் மதினி.
அவ என் தோழி.